யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தியை பிறப்பிடமாகவும் சிறாம்பியடியை வதிவிடமாகவும் Canada Toronto வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த இராசலட்சுமி சண்முகலிங்கம் அவர்கள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பரப்பிள்ளை தங்கமுத்து தம்பதிகளின் கனிஷ்ட புத்திரியும், காலம் சென்றவர்களான தில்லையம்பலம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சண்முகலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், இராஜ்குமார், ஜெயகுமார், நந்தினி, சுதர்சினி, கமலினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஷாபினி, மதனி, நந்தன், சற்குணராஜா, சோதிகுமாரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சன்விதா, சேதுயன், டிஷானி, சுவேதா, ஜோதிசா, ஜஹானா, திவ்யன், சேயோன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான சீவரத்தினம், மங்கையற்கரசி, நவரத்தினம் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.